மக்களே, ரொம்ப நாளைக்கு முன்னாடி நான் படித்த ஒரு அஹ், விஷயங்க இது. அஹ், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். அரபு நாட்டு மன்னர், இஸ்லாமிய மன்னர் ஒருத்தர், அஹ், அவரோட பக்கத்து நாட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பயங்கர குழப்பம், பிரச்சனைகள்லாம் போயிட்டுருக்கு. மக்களுக்கு கொஞ்சம் நிம்மதி இல்லாத நிலை, தலைமை சரியில்லை. அஹ், இங்கேருந்து போகிற படை வீரர்கள் அங்கே போய் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த நாட்டை பிடிச்சிடுறாங்க. ஸோ மன்னர் என்ன சொல்லி இப்போ தளபதி அஹ், அமைச்சரெல்லாம் அங்கே அனுப்பியிருக்காரு அப்படின்னா, அவங்க எல்லாருமே நம்மளோட மக்கள், என்னதான் புது நாடாக இருந்தாலும் அவங்கள ரொம்ப நல்ல விதமாக நீங்கள் நடத்தணும் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காரு. அந்த மாதிரி தான் அங்கே நடந்துகிட்ருக்கு. அங்கே இப்போ இருக்க மக்களுக்கு வந்து என்னென்னா புது மன்னர், புது தலைமை எல்லாமே கிடச்சிருச்சு. அவங்க ரொம்ப சந்தோஷம். அவங்க எல்லாரும் அங்கே இருக்க தளபதி அமைச்சர்கள்ட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறாங்க, எங்கள் மன்னரை நாங்கள் பார்க்கணும், புது மன்னரை அவரை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த விஷயம் நம்ம மன்னருக்கும் வந்துடுது செய்தியாக. ஸோ மன்னர் முடிவு பண்ணிடுறாரு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அமைச்சரை கூப்பிட்டு, இப்போ நம்ம பாலைவனத்தில் ட்ராவல் பண்ணி போகணும், ஒரே ஒரு குதிரை தான் எடுத்துக்கணும். ஸோ அரசாங்க சொத்தை வந்து நம்ம விரயம் பண்ணக்கூடாது, அதனால் ஒரு குதிரை போதும், நம்ம ரெண்டு பேரும் ட்ராவல் பண்ணி போகலாம். கொஞ்சம் தூரம் நீங்கள் உட்காந்து வாங்க, கொஞ்சம் தூரம் நான் உட்காந்து வரேன், இந்த மாதிரி மாற்றி மாற்றி போகலான்னு சொல்கிறாரு. ஆனால் அமைச்சர் என்ன சொல்கிறாரு, மன்னா நீங்கள் தான் உட்காந்து வரணும், நான் நடந்து வரேன், வேணாமண்ணா நான் கூட நடந்து வரேன் அப்படின்றாரு. இல்லை, இந்த விஷயத்துக்கு ஒத்துக்கிறீங்கன்னா என் கூட வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. ஸோ அமைச்சரும் சரி, நான் மன்னரை தனியாக அனுப்ப முடியாது, சரி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டு போகிறாங்க ரெண்டு பேரும். அதே மாதிரி மாறி மாறி உட்காந்து போகிறாங்க. நாட்டுக்குள்ளே இப்போ நுழைய போகிறாங்க. அங்கே மக்கள் எல்லாரும், அமைச்சர், தளபதி எல்லாருமே ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அந்த கடைசியாக நாட்டுக்குள்ளே நுழைய போகிறப்ப அந்த டேர்னில் யார் உட்காந்து வர மாதிரி வருது அப்படின்னா, அந்த ரூல் படி யார் வருது அப்படின்னா அமைச்சர் தான் உட்காந்து வர்றாரு. ஸோ அப்போ அமைச்சர் சொல்கிறாரு, நாட்டுக்குள்ளே நுழைய போகிற அரசே நீங்கள் உட்காந்து போங்க, மக்கள் எல்லாம் தவறாக நினைப்பாங்க அப்படின்னா, இல்லை வேணாம், என்ன பேசணுமோ அதுபடி தான் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி போகிறாங்க. அங்கே அமைச்சருக்கு, அங்கே இருக்க தளபதிக்கு தான் தெரியும் உட்காந்து வர்றது மன்னர் இல்லை அமைச்சர் அப்படின்றத. அவங்க கோவப்பட்டு அவரை தாக்க போகிறாங்க. அப்போ மன்னர் சொல்கிறாரு, இல்லை நாங்கள் என்ன பேசணுமோ அதுபடி தான் இவர் நடந்துக்கிட்டோம், ஸோ ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னா மக்களுக்கு இந்த விஷயம் தெரிய வருது. மக்கள் ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க, எப்படி ஒரு மன்னர் நம்மளுக்கு கிடச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி. சொன்னதை சொன்னபடி தான் நடக்கணும், மக்களை மரியாதையாக நடத்தணும், கூட இருக்கவங்கள சமமாக பார்க்கணும் அப்படின்ற ஒரு மனநிலை. ஸோ இந்த விஷயம் நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி படித்தேன். அந்த மன்னர் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. எப்படிலாம் தலைமை இருந்திருக்காங்க அப்படின்றத பாருங்கள். இது உண்மை சம்பவங்க. பிடிச்சிருந்தா நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.